ஜெர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜெர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. Germany நாட்டு செய்திகள். ஜெர்மனியில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எந்த உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டின் அதிபர் இனவாதமான கருத்துக்களை வெளிப்படுத்தி வருவதாக இடதுசாரிகள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
ஜெர்மனியின் அதிபர் ஃபிரெடரிக் மேர்ஸ் அவர்கள் இனவாதமான சில கருத்துக்களை தெரிவித்தார் என்று சில இடதுசாரி கட்சிகள் மற்றும் பசுமை கட்சிகள் இவர் மீது காரசாரமான கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றன. குறிப்பாக பிரெண்டன்பர்க் என்ற மாநில என்ற நகரத்துக்கு சென்ற பொழுது இவர் வெளிநாட்டவர்கள் பற்றி கூடுதலாக இந்த நகரங்களில் வெளிநாட்டவர்கள் வாழ்ந்து வருவதாக சுட்டிக்காட்டிய கருத்தானது இப்பொழுது இவர் இனவாதம் சம்பந்தமான கருத்தா இவர் பிரதிபலித்திருக்கின்றார் என்று பலராலும் தெரிவிக்கப்பட்டு வருகின்றது. இது இவ்வாறு இருக்க இவரது கருத்தானது ஜெர்மன் நாட்டின் அதிபர் என்ற ரீதியில் தெரிவிக்கப்படவில்லை என்றும் இவர் தனது கட்சியின் சார்பில் தெரிவித்த கருத்து என்று இவரை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற சிடியு என்ற கட்சியினுடைய முக்கிய பேச்சாளர் தெரிவித்திருக்கின்றார். இதேவேளையில் ஜெர்மனியின் தற்போதைய அதிபர் ஃபிரெடரிக் மேர்ஸ் அவர்கள் தனது இந்த கருத்திலிருந்து தான் விலகி நிற்பதாகவும் தெரிவித்ததாக சில பத்திரிகை செய்திகள் தெரிவிக்கின்றன. இது இவ்வாறு இருக்க கருத்து கணிப்பு ஒன்றின் செய்திகளின் அடிப்படையில் ஐம்பத்தி எட்டு வீதமானவர்கள் இந்த கருத்திற்கு தாம் ஒத்துப்போவதாக தெரிவித்திருக்கின்றார்கள். அதாவது தற்போதைய அதிபர் ஃபிரெடரிக் மேர்ஸ் அவர்கள் உண்மையை மட்டும் கோரியிருக்கின்றார்கள் என்றும் அவர்கள் தெரிவித்ததாக இந்த கருத்து கணிப்பு மையமானது தனது கருத்து கணிப்பில் தெரிவித்திருக்கின்றது.
Germany நாட்டின் இராணுவத்திற்கு எண்பதாயிரம் பேர் மேலதிகமாக தேவை என அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஜெர்மனியின் இராணுவமான புண்டஸ்வேர் சொல்லப்படுகின்ற இராணுவத்திற்கு எண்பதனாயிரம் இராணுவ வீரர்கள் மேலதிகமாக தேவைப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் ஜெர்மனியில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலிருந்து கட்டாய இராணுவ சேவை இடைநிறுத்தி வைக்கப்பட்டுள்ள நிலையில் இவ்வாறு புதிதாக இராணுவத்திற்கு சேருகின்ற இராணுவ வீரர்களுடைய எண்ணிக்கை குறைவாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணத்தினால் ஜெர்மனியின் பல முக்கிய அரசியல்வாதிகள் ஜெர்மனியில் மீண்டும் கட்டாய இராணுவ சேவையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று வேண்டுதலை விடுத்திருக்கின்றார்கள். அதாவது புண்டஸ்வேர் சொல்லப்படுகின்ற ஜெர்மனியின் இராணுவத்தினருக்கு எண்பதனாயிரம் மேலதிக இராணுவத்தினர் தேவைப்பட்டுள்ள நிலையில் இவ்வகையான கருத்துக்கள் பரவலாக முன்வைக்கப்பட்டு வருகின்றது. இது இவ்வாறு இருக்க இவ்வகையாக எண்பதனாயிரம் மேலதிக இராணுவத்தினரை சேர்ப்பதற்கு குழுக்கள் அடிப்படையில் அரசாங்கமானது சில புதிதாக சேர உள்ளவர்களை தெரிவு செய்ய வேண்டும் என்றும் பலர் கருத்து தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுக்கு பிறந்தவர்களில் இவ்வாறு போதுமான அளவு எண்ணிக்கையில் இராணுவத்தில் சேராதுவிட்டால் இந்த குலுக்கல் முறையான நடைமுறையானது அமுல்படுத்த வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கையில் தெரிவித்திருக்கின்றார்கள்.
ஜெர்மனியில் எட்டு வயது சிறுவன் ஒருவர் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார்.
ஜெர்மனியின் கிழக்கு மாநிலமான மெக்லன்பர்க் போக்கமன் என்ற பிரதேசத்தில் உள்ள கூட்டர்ஸ்ரோஃப் என்று சொல்லப்படுகின்ற நகரத்தில் எட்டு வயதுடைய ஃபாபியான் என்று சொல்லப்படுகின்ற சிறுவன் ஒருவர் கடுமையான முறையில் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த சிறுவனானவர் கொலை செய்யப்பட்ட பிற்பாடு ஒரு காட்டு வெளியொன்றில் வீசப்பட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. சில அங்கீகரிக்கப்படாத செய்திகளின் பிரகாரம் இவ்வாறு கொலை செய்யப்பட்டு வீசி எறியப்பட்ட இந்த எட்டு வயதுடைய சிறுவனை இந்த சிறுவனுடைய தந்தையாரின் முன்ன நாள் காதலி ஒருவரே கண்டு இனங்கண்டதாக தெரிய வந்திருக்கின்றது. இது சம்பந்தமாக தற்பொழுது பத்திரிகைகள் பலவிதமான செய்திகள் வந்தாலும் இந்த கொலையின் பின்னணியில் யார் இருப்பது பற்றி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிய வந்திருக்கின்றது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ் டோட்முண்ட்.
ஹங்கேரி நாட்டை சேர்ந்தவர்கள் தாம் உக்ரைன் நாட்டவர்கள் என கூறி சமூக உதவிப் பணத்தை பெற்று வந்தமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
கடந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு முதல் உக்ரைன் மீது ரஷ்யாவானது தாக்குதலை ஆரம்பித்த பிற்பாடு பல லட்சக்கணக்கான உக்ரைனிய நாட்டவர்கள் ஜெர்மன் நாட்டிற்கு வந்து அகதி விண்ணப்பத்தை மேற்கொண்டிருந்தார்கள். இதே வேளையில் உக்ரைன் நாட்டு பிரஜா உரிமை மற்றும் ஹங்கேரி நாட்டு பிரஜா உரிமையை பெற்றுக்கொண்டுள்ள ரோமா மற்றும் சிந்தி என்று சொல்லப்படுகின்ற இந்த குறிப்பான இனங்கள் இவ்வாறு உக்ரைன் நாட்டிலிருந்து வந்து தாம் உக்ரைனியர்கள் என்று சொல்லி ஜெர்மன் நாட்டில் சமூக உதவி பணத்தை பெற்று வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. அதாவது இதுவரையும் மொத்தமாக ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு ஹங்கேரி நாட்டைச் சேர்ந்தவர்கள் தம்மை தாம் உக்ரைன் நாட்டவர்கள் என்று ஜெர்மன் நாட்டில் பிரகடனப்படுத்தி ஜெர்மன் நாட்டினுடைய சமூக உதவி பணத்தை பெற்றதாக தெரிய வந்திருக்கின்றது. மொத்தமாக ஐயாயிரத்தி எண்ணூற்றி ஐந்து இருபத்தைந்து பேர் இவ்வாறு ஜெர்மனுடைய அரசாங்கத்தினால் இனங்காணப்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது இவர்கள் உக்ரைன் நாட்டு பிரஜா உரிமை மற்றும் ஹங்கேரி நாட்டு பிரஜா உரிமையை வைத்திருந்த நிலையில் கூட தாம் உக்ரைனியர்கள் என்று பிழையான தகவல்களை வழங்கி சமூக உதவி பணத்தை பெற்றுக்கொண்டு வருவதாக தெரிய வந்திருக்கின்றது. ஜெர்மனியின் தற்போதைய போக்குவரத்து அமைச்சரான காசன் சினர் அவர்கள் ஜெர்மனியில் மின்சாரத்தில் ஓடுகின்ற வாகனத்தை மக்கள் வேண்டுவதற்காக சில ஊக்குவிப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக கடந்த அரசாங்கமானது இவ்வாறு மின்சாரத்தில் ஓடுகின்ற வாகனத்தை வாங்குவதற்கு மக்களுக்கு சில சலுகைகளை மேற்கொண்டிருந்தது. இதே வேளையில் கடந்த அரசாங்கத்தில் வரவு செலவு திட்டத்தில் பாரிய அளவு துண்டு விழுந்த காரணத்தினால் சேமிப்பு நடவடிக்கைகளில் பழைய அரசாங்கமானது ஈடுபட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருந்தது. இதன் காரணத்தினால் மின்சாரத்தில் ஓடுகின்ற வாகனங்களை வாங்குவதற்கு அரசாங்கத்தினால் வழங்கப்பட்டு வந்த மானியத்தை இடைநிறுத்தி வைத்திருந்தது. தற்போதைய போக்குவரத்து அமைச்சர் இவ்வாறு மின்சாரத்தில் ஓடுகின்ற வாகனத்தை வாங்குவதற்கு மக்களுக்கு சில மானியங்களை வழங்குவதற்கு தான் உத்தேசித்துள்ளதாக தெரிவித்ததாக சில பத்திரிகை செய்திகள் சுட்டிக்காட்டியிருக்கின்றன. குறிப்பாக புதிதாக மின்சாரத்தில் ஓடுகின்ற வாகனத்தை வாங்குகின்றவர்களுக்கு தலா மூவாயிரம் யூரோக்கள் வரை வழங்கக்கூடிய சூழ்நிலை உள்ளதாகவும் இந்த செய்தியை வெளியிட்ட பத்திரிகையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது சுற்றுப்புற சுற்றுப்புற சூழ்நிலைகளை பாதுகாப்பதற்காக மின்சாரத்தில் ஓடுகின்ற வாகனத்தை மக்களை வாங்குவதற்கு ஊக்கப்படுத்த வேண்டிய சூழ்நிலையில் அரசாங்கம் உள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது அண்மை காலங்களாக மற்ற நாட்டுடன் ஒப்பிடும் பொழுது Germany யில் மின்சாரத்தில் ஓடுகின்ற வாகனங்களை வாங்குகின்றவர்களின் எண்ணிக்கை குறைவாக உள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
Germany நாட்டில் அகதி நிலை நிராகரிக்கப்பட்டவர்களை நாட்டில் இருந்து திருப்பி அனுப்பும் நடவடிக்கைகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன.
Germany யின் தற்போதைய அரசாங்கமானது Germany யில் அகதி விண்ணப்பம் மேற்கொண்டு நிராகரிக்கப்பட்ட அகதிகளை அவர்களின் சொந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்புவதற்கு ஏற்ற வகையில் பல துரித நடவடிக்கைகளையும் பல புதிய சட்டங்களையும் நிறைவேற்றி கொண்டு இருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க கொலோன் என்ற பிரதேசத்தில் அமைந்திருக்கின்ற வெளிநாட்டவர் காரியாலயமானது இப்பிரதேசத்தில் அகதி விண்ணப்பம் மேற்கொண்டு இவர்களது அகதி விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்ட நிலையில் இவர்கள் தங்களது அடையாளத்தை மறைக்கின்ற பொழுது அவர்கள் வெளிநாட்டவர் காரியாலயத்துக்கு செல்லும் பொழுது வெளிநாட்டவர் காரியாலய அதிகாரிகள் இவர்களது கைத்தொலைபேசியை இவர்களிடமிருந்து பறிமுதல் செய்து இவர்கள் சம்பந்தமான தரவுகளை சேகரிப்பதாக தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக இந்த ஆண்டு மொத்தமாக வெளிநாட்டவர் காரியாலயம் கொலோனில் நூற்றி முப்பது இவ்வகையான கைத்தொலைபேசிகள் குறிப்பிடப்பட்ட அகதிகளிடமிருந்து பறிமுதல் செய்து இவர்களது அடையாளங்களை இனங்காணுவதற்கு எஸ்என் மற்றும் பீலஃபெல்ட்டில் அமைந்திருக்கின்ற மத்திய வெளிநாட்டவர் காரியாலயத்துக்கு இவை அனுப்பி வைக்கப்பட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. இந்த நடவடிக்கையிட்டு Germany யின் சில இடதுசாரி கட்சிகள் மற்றும் அகதிகளுக்கு சார்பான அமைப்புகள் இது தனிநபர் தரவு பாதுகாப்பு சட்டத்துக்கு எதிரானது என்று தமது விசனத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். Germany யின் ப முன்னைய அரசாங்கமானது இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இந்த புதிய சட்டத்தை நிறைவேற்றியது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். நோர்ட்ரைன் மாநிலத்தில் மொத்தமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முன்னூற்றி நாற்பத்தி நான்கு இவ்வகையான டாக்டர் சொல்லப்படுகின்ற கை தொலைபேசிகள் இவ்வகையான அகதிகளிடமிருந்து பறிமுதல் செய்து இவர்களை பற்றிய தரவுகளை சேகரிப்பதற்காக குறிப்பிடப்பட்ட இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. மேலும் இந்த கைத்தொலைபேசியின் மூலம் இவர்களது அடையாளத்தை இனங்காணுவதற்காக சில விசேட செயல்முறைகள் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருவதாக தெரிய வந்திருக்கின்றது.
இனி உலகச் செய்திகள்.
சிரியாவின் புதிய அரசு தலைவரான அகமட் அல் ஷாரா அவர்கள் ரஷ்ய தலைநகரமான மாஸ்கோவுக்கு சென்று ரஷ்யாவுடைய அதிபர் பூட்டின் அவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை ஒன்று நடத்தியதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது ரஷ்யாவிற்கும் மற்றும் சிரியாவுக்கும் இடையே ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு தான் திடசங்கல்பம் பூண்டதாக தற்போதைய சிரிய நாட்டின் தலைவரான அகமட் அல் ஷாரா அவர்கள் ரஷ்யாவின் அதிபர் பூட்டின் அவர்களுக்கு வாக்குறுதி அளித்ததாக தெரிய வந்திருக்கின்றது. மேலும் அண்மையில் சிரியாவில் நடைபெற்ற தேர்தல் பற்றி ரஷ்ய அதிபர் பூட்டின் மிகவும் வெகு விமர்சையான முறையில் பாராட்டு தெரிவித்ததாக தெரிய வந்திருக்கின்றது. எது எவ்வாறாக இருந்தாலும் ரஷ்யாவிற்குடைய சொந்த இராணுவ தளமான டாரோஸில் அமைந்திருக்கின்ற இந்த இராணுவ தளத்தை தொடர்ந்தும் ரஷ்யாவானது தக்க வைப்பதற்கு பாரிய அளவு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ? என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே, பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வைங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
ஜேர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜேர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.